வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். இந்திய குடியரசு கட்சி மாநில தலைவர் திரு சேகு தமிழரசன், MA, ML, MPhil, ex-MLA, முன்னாள் சபாநாயகர் அவர்கள் திருவொற்றியூர் டோல்கேட் அருகில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் ஐயா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பிறகு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடு என். ரமேஷ்குமார், மாநில துணைத் தலைவர், அவருடன் மாநில பொறுப்பாளர்கள் திரு இருதயநாதன், லிங்கேசன் மற்றும் மாவட்ட தலைவர் வண்ணைக்குமார் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் திருவொற்றியூர் பகுதி பொறுப்பாளர்கள் கே. தர்மராஜ், வடசென்னை மாவட்ட துணை செயலாளர் திரு ஏ. இளங்கோவன், திருவொற்றியூர் பகுதி தலைவர் மற்றும் பகுதி நிர்வாகிகள் S. Sarathkumar, P. S. Saravanan, G. Elangovan, Yesu, Sarath, Balamurugan உடனிருந்தனர்.
வெள்ள சட்டை மேல போட்டாருடா கோட்டை, அடுத்து ஆள போற இந்தியாவின் நாட்டை. சமத்துவம் காட்டு நீங்க, சாசனத்தை திட்டு நீங்க, மேதையா எங்களுக்கு பாதையத்தான் காட்டு நீங்க. பாமர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்ட நீங்க, ஜாதி வெறி பிடிச்ச பேயத்தானே ஓட்டு நீங்க. பட்ட படிப்புகளை படிச்சு நீங்க முடிச்சிட்டீங்க, பாராளுமன்றத்துல பதவியத்தான் வகுத்துட்டீங்க. ஒழிக்கணும் ஜெய் பீம், ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜெய் பீம், ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும். வெள்ள சட்டை மேல போட்டாருடா கோட்டை, அடுத்து ஆள போற இந்தியாவின் நாட்டை. பறைய பார்த்தா என்ன அவ்வளவு கேவலமா? பரமொல இல்லாமலே எந்த சாவும் போகலமா? பறைய பார்த்தா என்ன அவ்வளவு கேவலம்?
புரட்சியாளருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கருக்கு ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம்.
டாக்டர் மாமேதை அம்பேத்கருக்கு. வாழ்க அம்பேத்கர் புகழ்! வாழ்க அம்பேத்கர் புகழ்! வாழ்க பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர்! சேகு தமிழரசன் வாழ்க! சேகு தமிழரசன் வாழ்க!
ஓகேண்ணா.